என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ் உலகத்தின் முதன் மொழி. அந்த தமிழ் மொழியிலே எழுதப்பெற்ற Thirukkural உலக பொதுமறை என போற்றப் பெறுகிறது. அற ஆழி அந்தணன் தாள் சேர்ந்தாருக்கு அல்லால் பிற ஆழி நீந்தல் அரிது. இது Thirukkural எண் 8. இந்த Thirukkural விரியிலிருந்து நாம் Thirukkural மூலத்தை கொண்டு வருவதற்கும் அந்த Thirukkural மூலத்தை நாம் விரித்து இலகுவாக வாசிப்பதற்கும் ஒரு 5 தொல்காப்பிய விதிகள் நமக்கு பயன் தரும். அந்த விதிகள் திரையிலே பாருங்க, கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது. 5 தொல்காப்பிய விதிகள் 7 இடங்களிலே இடம்பெற்றிருக்கிறது. முதலாவது சீர்ல அறவாழி அப்படின்னு இருக்குது புணர்நிலையில. அதே பாத்தீங்கன்னா விரிநிலையில அற ஆழி அப்படின்னு இருக்குது. அற என்பதிலே அந்த ரா என்பதிலே அகர ஓசை இறுதியாக இருக்கிறது. ஆழி என்பதிலே ஆ என்ற உயிரெழுத்து இருக்கிறது. ஆக 2 உயிரெழுத்துக்கள் ஒன்றாக நிற்கின்ற பொழுது அங்கே ஒரு உடன்படு மெய் தோன்றுகிறது. இங்க ஆ நிக்குது. ஆ நிற்கின்ற பொழுது அங்கே வகர உடன்படுமை தோன்றுகிறது. அதோடு ஆ புணர்ந்து வா என்றாகிறது. அந்த கருப்பு நிறத்துல முதல் வரியில பாருங்க, அற ஆழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிற ஆழி நீந்தல் அரிது. அதுல சிகப்பு நிறத்துல கொடுத்திருப்பேன் குறியில், சிறப்பு நிறத்துல எழுத்துக்களை மாற்றியிருப்பேன் பாருங்க. அதாவது சீரியன் 1ல ஆ என்பது அங்கே ஒரு இலக்கண குறிப்பு இருக்கிறது. இரண்டாவது சீர்ல அகரம் இருக்கிறது, அங்க ஒரு இலக்கண குறிப்பு இருக்கிறது. இரண்டாவது சீருக்கும் மூன்றாவது சீருக்கும் இடையில இன் கூட்டல் தா வருகின்ற பொழுது அங்கே ஒரு இலக்கண குறிப்பு இருக்கிறது. மூன்றாவது சீருக்கும் நான்காவது சீருக்கும் இடையில கு கூட்டல் ஆ என்கின்ற பொழுது அங்கே ஒரு இலக்கண குறிப்பு இருக்கிறது. அவ்வாறு ஐந்தாவது சீர்களிலும் ஆறாவது சீரிலும் ஏழாவது சீரிலுமாக 7 புணர்ச்சி விதிகள் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எங்கெல்லாம் இன் கூட்டல் தா என்று வருகிறதோ அங்கே ஒரு இலக்கண குறிப்பு இருக்கிறது. இந்த அந்தணன் என்பதை சுத்தில வச்சு உடைச்சிங்கன்னா அது அந்தணன் என்றுதான் இருக்கும். ஆனால் பெண்ணின் என்பதை சுத்தில வச்சு உடைச்சோம்னா பெண் கூட்டல் இன் என்று அமையும். அந்த இன் என்பது ஐயாளுக்கு இன்னதுகன் என்ற வேற்றுமை உருவாகும். ஆனால் அந்தணன் என்பதிலே அந்தணன் என்பது ஒரு பெயர் சொல்லாக நிற்கிறது. ஆகவே அந்த ரன்னகரம் அப்படியே இருக்கும். அந்த வருமொழியில இருக்கக்கூடிய தா என்பது தாள் சேர்ந்தாருக்கு அல்லால் இருக்கிற தா என்பது ட்ரா என்ற வல்லின எழுத்தாக மாறுகிறது.
ஒன்றாவது சீர் இறுதியிலே லீ இருக்கிறது, அற ஆழி. அங்கே இகர ஓசையோடு நிறைவு பெறுகிறது. இரண்டாவது சீரிலே அகரம் இருப்பதனால அங்கே இகரம் நிற்பதனாலே அங்கே யகர உடன்படுமை தோன்றுகிறது. அதோடு அகரம் புணர்ந்து யா என்று நிற்கிறது. இது தொல்காப்பிய விதி 141. ஆக 141 என்பது உடன்படுமை தோன்றுகின்ற விதிகள். அவ்வாறாக அஞ்சாவது சீர்ல பார்த்தீங்கன்னாலும் பிற ஆழி என்பதிலும் அந்த ஒன்னாவது சீர்ல சொல்லப்பட்டது போலவே உடன்படுமை யகரம் வகரம் தோன்றுகிறது. மன்னிக்கணும், வகரம் தோன்றுகிறது. ஆ நிலைமொழியிலே நிற்கின்ற பொழுது அங்கே வகரம் தோன்றுகிறது. நிலைமொழியிலே இகரமாக நிலை பெறுகின்ற பொழுது அங்கு யகரம் தோன்றுகிறது. இவ்வாறாக அந்த விரியிலிருந்து நாம் புனர்நிலையை கொண்டு வருகிறோம். இந்த புனர்நிலையிலே இருக்கக்கூடிய திருக்குறளை எளிதாக நாம் மேலே சொன்னபடி அற ஆழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிற ஆழி நீந்தல் அரிது என்றுதான் நாம் விரித்து வாசிக்க வேண்டும். எழுதுகின்ற பொழுது புனர்நிலையிலும் உச்சரித்து வாசிக்கின்ற பொழுது விரிநிலையிலுமாக நாம் படிக்க வேண்டும். எப்பெல்லாம் செய்யுள்கள் படைக்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் அவர்கள் புனர்நிலை நிலையிலேதான் செயல்களை படைப்பர். இந்த புனர்நிலையிலே இருக்கக்கூடிய செய்யுளை கொண்டுதான் நாம் அதிலே அசை பிரித்து வாய்ப்பாடு போட்டு இது வெண்பா இலக்கணத்தில் இருக்கிறதா இல்லையா என்று நாம் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும். இந்த இவ்வாறு அசை பிரித்து வாய்ப்பாடு போடுவதற்கு இலக்கண ஆசிரியர்கள் பலரும் பல விதிகளை சொல்லியிருப்பார்கள். அவற்றை நாம் சற்றே தள்ளி வைப்போம். நான் இலகுவாக போடுவதற்காக மூன்று விதிகளை படைத்து கொடுத்திருக்கிறேன். ஒன்று, ஒற்று அடுத்து ஒரு ஸ்லாஷ் போட வேண்டும். இரண்டாவதாக, முதல் எழுத்து நெடிலாக இருக்கிறதா அல்லது இரண்டாவது எழுத்து நெடிலாக இருக்கிறதா என்று பார்த்து அங்கே ஒரு ஸ்லாஷ் போட வேண்டும். மூன்றாவது விதியாக, முதல் இரண்டு எழுத்துக்கள் எங்கே குறிலாக இருக்கிறதோ அதற்கு அருகிலே ஒரு ஸ்லாஷ் போட வேண்டும். பாருங்க, அறவாழி என்பதிலே அற என்பது இரண்டு குறில் எழுத்து, ஆகவே இவை நீரையசை. வா என்பது நெடில் எழுத்து. இரண்டாவது விதியில சொல்லப்பட்டதுபடி முதல் எழுத்து நெடிலாக இருக்கிறது, ஆகவே வா என்பது நேரசை, ழி என்பது நேரசை, ஓரெழுத்து அசை. அதே போல எந்தனன் என்பதும் நேரசை நிறையசையாக அமைந்திருக்கிறது. அதுபோல மூன்றாவது சீரை பார்த்தீர்கள் என்றால் நேரசை நேரசை நேரசையாக மூன்று நேரசைகளை கொண்டு அது தே மாங்காய் சீராக அமைந்திருக்கிறது. அதுபோலவே அல்லால் என்பது நேர் நேராக அமைந்து தேமா சீராக அமைந்திருக்கிறது. அதுபோலவே பிற ஆழி என்பது புலி மாங்காய் சீராக அமைந்திருப்பதை பார்க்கவும், நீந்தல் அரிது தேமா சீராகவும் பிறப்பு வாய்ப்பாட்டிலுமாக நிறைவு பெற்றிருக்கிறது. ஆக வெண்பா இலக்கணத்திற்கு ஷார்ட்டா ஸ்வீட்டா எப்படி சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, இயற்சீர் வெண்டலையும் விரவி வருதல் வேண்டும் என்பார். அதாவது வெண்சீர் என்றால் காய் முன் நேர், முதற் சீரும் இரண்டாவது சீரும் காய் முன் நேராக அமைந்து வெண்சீர் வெண்டலையாக தலையை பெற்றிருக்கிறது. இரண்டாவது சீரும் மூன்றாவது சீரும் விலமுன் நேராக அமைந்து இயற்சீர் வெண்டலையாக அமைய பெற்றிருக்கிறது. அதன் போலவே மூன்றாவது சீரும் நான்காவது சீரும் காய்முன் நேராக அமைந்து வெண்சீர் வெண்டலையாக இருக்கிறது. அதுபோலவே நான்காவது சீரும் ஐந்தாவது சீரும் மாமுன் நிறையாகவும், 5 6 காய்முன் நேராகவும், 6 7 மாமுன் நிறையாகவும் அமைந்து இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் கலந்த ஒரு திருக்குறளாக இது அமைந்திருக்கிறது. 3 காய்ச்சீர்கள், 3 இயற்சீர் வெண்டலை. ஆக இந்த திருக்குறள் வெண்பா இலக்கணத்தில் தான் உள்ளது என நாம் ஒரு முடிவுக்கு வரலாம். நண்பர்களே, இந்த அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது என்கின்ற திருக்குறளை பார்க்கின்ற பொழுது, அறக்கடலாக விளங்கும் இறைவனுடைய திருவடிகளை அண்டியவருக்கு அன்றி மற்றவர்களுக்கு துன்பக்கடலை நீந்தி கடப்பது அரிதாகும் அப்படிங்கிற ஒரு பொழிப்புரையோடு நாம முடித்து கொள்ள முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இதுல சிந்திப்பதற்கு நிறைய கருத்துக்கள் இருக்கிறது. அற ஆழி என்று ஏன் திருவள்ளுவர் எழுதியிருக்கிறார்? ஆழி என்றாலும் பூமி என்றாலும் அங்கே புளிமாங்காய் சீராகத்தான் அமையும். அற ஆழி, ஆ என்பது நெடில், ழி என்பது குறில். ஆகவே அற பூமி என்று எழுதினாலும் அதே புளிமாங்காய் சீராகத்தான் அமையும். இருந்தாலும் வள்ளுவர் அற ஆழி என்று எழுதியிருக்கிறார் என்றால் அதிலே பொதுவாக சொல்வார்கள் 1008 அர்த்தம் இருக்குன்னு. ஆனா திருவள்ளுவர் எழுதியிருக்கிறாருன்னா அதுல 1330 அர்த்தங்கள் இருப்பதாக நான் கருதுகிறேன். உலகம் நீராலும் நிலத்தாலுமாக கட்டமைக்கப்பட்டது. நீர் இருக்கும் அல்லது நிலம் இருக்கும். உலகத்தை பிரிக்கணும்னா நீர் அல்லது நிலமாக இருக்கும். ஆகவே இங்க அற ஆழி என்று இருக்கிறார், அற நிலம் என்று அற பூமி என்று எழுதவில்லை.
அடுத்து பாத்தீங்கன்னா அந்தணன் என்கின்ற ஒரு சொல்லை அமைத்திருக்கிறார். அந்தணன் என்றால் யார் என்றால் அதற்கு மற்றொரு திருக்குறளை விளக்கம் சொல்வார். அந்தணன் என்பவர் அறவோ மற்ற எவ்வுயிருக்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலான்பார். அந்தணர்னா யாருன்னு கேட்டீங்கன்னா அறவோர், அறச்செயலிலே நிலைத்து நிற்பவர் தான் அந்தணன். ஆகவே இங்க எப்படி இந்த திருக்குறளை படிக்கலாம்னா, அற ஆழி அறவோர் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிற ஆழி நீந்தல் அரிது என்று சொன்னாலும் அது மிகையாகாது. தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் அப்படின்னா அவருடைய குணத்தோடு நாம் ஒன்றி நிற்றல் என்று பொருள். அந்த மாதிரி இறைவனுடைய அறக்கடலாக விளங்கும் இறைவனுடைய திருவடிகளை நாம் போற்றி வணங்கினால்தான் பிற ஆழிகளை நாம் நீந்த முடியும் அப்படின்னு இருக்கு. இந்த அற ஆழி என்பதிலே இன்னொரு சிந்தனை கூட இருக்கு. பொதுவாகவே திருக்குறளை அறம்பொருள் இன்பம் என மூன்றாக பிரிப்பாங்க. அறத்துப்பால்ல ஒரு 38 அதிகாரம், இன்பத்துப்பால்ல ஒரு 25 அதிகாரம், ஏனைய வந்து பொருள்பால் மூலமாக இருக்கிறது. ஆகவே இவர் அற ஆழி என்று சொல்கின்ற பொழுது அப்ப பொருளாளி ஒன்று இருக்கும், அப்ப இன்ப ஆழி என ஒன்று இருக்கும் என்ன நாம் யூகித்துக் கொள்ளலாம். இது உத்தி முறையில கூட சொல்லியிருப்பாங்க, உய்த்து உணர்தல் அப்படின்னு. தொல்காப்பியர் ஒரு 32 உத்திகளை சொல்லியிருப்பார். அதுல உய்த்து உணர்தல் என்பது ஒரு உத்தி. ஆக அறாழி என்பதற்கு பதிலாக நாம் பொருளாளி என்று ஒன்று இருக்கிறது, இன்பாளி என்று ஒன்று இருக்கிறது என்று நாம் உய்த்து இதை நாம் உணர வேண்டும். திருவள்ளுவர் இந்த கடல்ங்கிற சொல்ல நிறைய இடத்துல பயன்படுத்திருப்பார். கிட்டத்தட்ட ஒரு 8 திருக்குறள்ல கடல் என்கின்ற சொல்லாக்கம் பெற்றிருக்கிறது. அவர் ஒரு நெய்தல் நில தலைவர் என்பதாக திரு டயஸ் என்பவர் ஆங்கில பேராசிரியர், லயோலா கல்லூரியிலே பணிபுரிந்து பணி நிறைவு பெற்றவர். திருக்குறளை மிகவும் நேசித்து அதை ஆய்ந்து வருகிறார். அவர் எழுதிய ஒரு கட்டுரையிலிருந்து தான் இந்த கருத்தை நானும் உடன்படுகிறேன். திருவள்ளுவர் ஒரு நெய்தல் நில குறுமன்னனாக இருந்திருக்கிறார் என்று அவர் நிறுவியிருக்கிறார். ஆகவே அவர் அந்த கடல் என்ற சொல்லை பல்வேறு இடங்களிலே பயன்படுத்தியிருக்கிறார், கிட்டத்தட்ட 8 திருக்குறள்ல. அதுபோல ஆழி என்ற சொல்லை 2 இடங்களிலே பயன்படுத்தியிருக்கிறார். இந்த திருக்குறள் அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது என்ற இந்த திருக்குறளிலும் ஊழி பெறினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார் என 989வது திருக்குறளுமாக பயன்படுத்தியிருப்பார்.
வள்ளுவர் என்ன திருக்குறள் வழியா என்ன சொல்ல விரும்புகிறார்னா, அறவழியிலே பொருளீட்டி இன்பம் துய்க்க வேண்டும் என்பதுதான் திருவள்ளுவருடைய கருத்தாக அறிஞர்கள் பலரும் சொல்லியிருக்கிறார். இப்ப ஏன் கடலை உயர்த்தி சொல்லியிருக்கிறார், ஏன் பூமியை உயர்த்தி சொல்லவில்லை? பூமி ஒரு பகுதி என்றால் கடல் இந்த உலகத்திலே மூன்று பகுதியாக இருக்கிறது. மூன்று அளவு பரப்பை கொண்டிருக்கிறது. கடலை சொல்லிட்டு வர திருவள்ளுவர் பூமி பெருசு, அந்த பூமியை விட என்ன பெருசு அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனும் ஞாலத்தின் மான பெரிது. ஞானத்தை விட காலத்தினால் செய்த உதவி என்றது பெருசு அப்படின்னு அவர் அதை வலியுறுத்துவார். பூமியை போல கடல் 3 மடங்கு பெரிதாக இருப்பதனால அடுத்த திருக்குறளையே 103வது திருக்குறள் என்ன சொல்லுவார், கடலோல பெருசு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலில் பெரிது அப்படின்னு சொல்லுவார். ஆக இவ்வாறாக இந்த திருக்குறள் பல்வேறு சிந்தனைகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. கடல் என்பதும் அறவாழி என்பதும் அந்தணன் என்பதும் ஒவ்வொரு சொல்லையும் நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு ஆய்வு செய்தால் இந்த திருக்குறள் ஒரு நூல் எழுதக்கூடிய அளவிற்கு, கிட்டத்தட்ட 100 பக்கங்கள் எழுதக்கூடிய அளவுக்கு விரிவு பெறும் என்கின்ற விரிவு அஞ்சி நான் இந்த உரையை இத்தோடு முடித்துக் கொள்கிறேன். இருப்பினும் இதனுடைய விரிவான உரையை இந்த ஒரு சொல் ஒரு திருக்குறளுக்கு ஒரு நூல் என்கின்ற வரிசையில் படைக்கப் பெறுகின்ற பொழுது இது நிறைவு பெறும் என்றும் கூறி அமைகிறேன். வணக்கம்.